நம்ம இன்றைக்கி வந்து பன்னீர் தோட்டம் பார்த்துட்ருக்கோம். நீங்கள் வந்து பன்னீர் வந்து பார்த்தீங்கன்னா எந்த மாதிரி வளர்க்கலாம், என்னென்ன நோய் வரும், இப்போ சிகிருக்கு என்ன வேணும், இப்போ எவ்வளோ பூ இருக்கும், எவ்வளோ லேபர் தேவைப்படுது, எந்தெந்த முறையில் வந்து இந்த பக்கம் அதாவது இந்த ஒசூர் ஏரியாவில் எந்த மாதிரி வளர்க்குறாங்க அப்படிங்கிறதெல்லாம் கேட்டிருந்தீங்க. இப்போ நான் சொல்கிறதோட வந்து இந்த விவசாயம் அதாவது ரோஸ் அப்படின்ற ஒரு விஷயத்தில் வந்து 8 வருஷமாக அனுபவம் உள்ள நம்ம விவசாய அண்ணா ஒருத்தர் இருக்காப்புல விஜய் அப்படின்ட்டு, நம்ம டைரெக்டாக அவரே கேட்டு வந்து தெரிஞ்சுக்கலாம். அண்ணா வணக்கங்கண்ணா.
வணக்கம்.
அண்ணா, இப்போ பன்னீர் அப்படின்றது வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஏக்கருக்கு எவ்வளோ நார் வைக்கிறாங்க, செடி வந்து எவ்வளோ வைக்கிறாங்க?
பன்னீர் வந்து ஒரு ஏக்கராவுக்குன்ற விட டிஸ்டன்ஸ் மேலே வரும் சார்.
ம் ம் சரிங்க.
எப்படின்னா 9 அடிக்கு வைக்கலாம், 10 அடிக்கு வைக்கிறாங்க, 8 அடிக்கு வைக்கிறாங்க.
ஆ ஆ இப்போ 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 வந்து 10 அடி வச்சுட்டா நமக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு செடிக்கும் ஒரு செடிக்கு இடைவெளி எவ்வளோ விடலாம்?
இந்த மாதிரி அகலம். 1.5 அடிக்கு வைக்கலாம்.
1.5 அடிக்கு வைக்கலாம். 2 அடிக்கு வச்சோம்னா இன்னும் கொஞ்சம் ஃப்ரீயாக இருக்குமா?
ஃப்ரீயாக இருக்கும். மண் நமக்கு அந்த அளவு வெள்ளாமை வளர்க்கணுமே.
ஓ, அதிகமாக தூரமாக வைக்கும் பொழுது
தூரம் வச்சா நம்ம 1.5 வருஷம் வைக்கலாம். கிட்டத்தட்ட 1.5 வருஷம் 2 வருஷம் கூட வைக்கலாம்.
அதாவது மொதல் அறுப்பு 1.5 வருஷம் வரையும் செடி கொண்டு போகலாம்.
செடியை கொண்டு போகலாம்.
செடி கொண்டு போகலாம். லாஸ்ட் டைம் நீங்கள் வந்து 7 அடி வளர்த்துருந்தீங்க, நான் பார்த்தேன், பயங்கரமாக வந்துருந்துச்சு எல்லாமே. இப்போ வந்து அகலம் வந்து பார்த்தீங்கன்னா 9 அடி விட்டால் நம்ம உள்ளே நடந்து போகிறதுக்கு வரத்துக்கு எல்லாமே சௌகரியம் ஃப்ரீயாக இருக்கும்.
ஃப்ரீயாக இருக்கும்.
டில்லர் ஓட்டுறதுக்கு களம்பந்தடிக்கு ஈஸியாக இருக்கும் உங்களுக்கு. அந்த மாதிரி பண்ணலாம். இப்போ நம்ம செடி நட்டதுலேருந்து எப்போலேருந்து வந்து நம்ம பூ அறுக்கலாம்?
செடி நட்டதுலேருந்து ஒரு 60 நாள், 60 நாளில் ஒரு 10 கிலோ வரைக்கும் ஆவரேஜாக ஸ்டார்ட் ஆகும்.
60 நாள் 10 கிலோ அறுக்கலாம். இப்போ அந்த 100 கிலோ அப்படின்றத நம்ம எப்போ அறுக்க முடியும்?
100 கிலோன்னா ஒரு 6 மாதம் வளர்க்கும்.
100 கிலோனா ஒரு 6 மாதம், 6 மாதம் ஆகிடும்.
6 மாதம் வளர்க்கும்.
சரி, இதில் நீங்கள் இந்த பன்னீர் ரோஸில் நீங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டு இதுதான் என்னால் சரி பண்ண முடியல, இது ரொம்ப பிரச்சனையாக இருக்குது அப்படின்றத நீங்கள் என்ன சொல்லுவீங்க? நோயா, ட்ரிப்ஸா, இல்லை மைட்ஸா, இந்த மாதிரி எதை சொல்லுவீங்க? ரொம்ப கஷ்டமான விஷயம் இந்த பன்னீரில் நம்ம வந்து ரொம்ப கஷ்டப்படுற விஷயம்னா என்ன சொல்லுவீங்க?
பன்னீரில் அந்த அளவுக்கு கஷ்டப்பட்டு வளர்க்குறோன்றது எனக்கு தெரிஞ்ச என் அனுபவத்துக்கு எதுவுமே இல்லை.
எதுவுமே இல்லை. அதாவது பன்னீர் அப்படின்றது ஒரு
ஆவரேஜாக தான் இருக்குது. பன்னீர் பொறுத்த வரைக்கும் ஆவரேஜாக தான் இருக்கும்.
ஆவரேஜ்
அந்த அதிகமான நோய் இது சமாளிக்கவே முடியலன்ற அளவுக்கு இல்லை.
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 அதாவது நார்மலாக பன்னீர் அப்படின்றது வந்து பார்த்திங்கன்னா பொதுவாகவே ஒரு 2 மருந்து 3 மருந்து 4 மருந்து அடிக்கிற இடத்துல ஒரு மருந்து 2 மருந்து சரியான டைம் கிடச்சிட்டாவே அதை கண்ட்ரோலில் கொண்டு வந்தாலும் அவர் சொல்கிறாப்புல. இப்போ ஒரு ஏக்கருக்கு மருந்து செலவு, உரம், ஆள்கூலி அப்படின்னா 6 மாதத்துக்கு அப்புறமா எவ்வளோ ஆகும்? ஒரு தோராயமாக சொல்லுங்கள்.
தோராயமானா ஒரு 6 மாதத்துக்கு ஒன்றா ஒரு 100 கிலோ வரும் காலையில்.
ம்
100 கிலோ வரணுன்னா ஒரு தோட்டத்தில் ஒரு நாளைக்கு ஒரு 5 பேர் அறுக்கணும்.
5 பேர் வந்து இருக்கணும்.
5 பேர் காலையில் ஒரு 6 மணிலேருந்து 9 மணி வரைக்கும்.
ம் ம்
நாங்கள் இங்கே வந்து ஒரு கிலோ கணக்கில் தான் கொடுத்துருக்கோம்.
ஆ
ஒரு 8 ரூபா கணக்கு பேசி கொடுத்துருக்கோம்.
ம்
காலையில் ஒரு 15லேருந்து 20 கிலோ அறுத்துருவாங்க. ஒரு ஆள் வந்து 9 மணிக்குள்ளே முடிச்சிருவாங்க.
ஆ
ஆனால் டெய்லி கம்பல்சரி இழுக்கணும்.
ஆ
காலையில் அறுத்தா தான் ஃப்ரெஷ்ஷாக இருக்கும்.
ம்
9 மணிக்கு மேலே அறுத்தா பூவும் மலர்ந்துடும். அந்த அளவு வெயிட் வராது பூ.
இப்போ கூலி ஆளுக்கு எவ்வளோ ஆகும் ஒரு மாதத்துக்குன்னா? எவ்வளோ கூலிக்கு மட்டும்?
கூலிக்கு மட்டும்னா பூ எடுக்கிறது மட்டும்னா கம்மியாக தான் வரும். இப்போ ஆவரேஜாக கணக்கு போட்டு பாருங்கள், ஒரு ஆளுக்கு ஒரு 15 கிலோ அறுத்தாங்கன்னா ஒரு எவ்வளோ வரும்?
ம்
130 ரூபா வரும் ஒரு ஆளுக்கு.
ம். ஒரு ஆளுக்கு 130 ரூபா.
130 ரூபான்னா அஞ்சு பேருக்கு ஒரு 500, ஒரு 650 ரூபா வரும் ஒரு நாளைக்கு.
அப்போ ஒரு மாதத்துக்கு ஒரு ஆவரேஜாக நம்ம ஒரு 15,000 வச்சுக்கலாமா?
15லேருந்து 20,000 ரூபா.
15,000லேருந்து பூ பொறுத்த வரையும் ஒரு 20,000 ரூபாய் ஒரு ஆள் கூலின்னு வச்சுப்போம்.
20,000 ரூபா வரும்.
அப்போ மருந்து செலவு எவ்வளோ ஆகும்?
மருந்து ஒரு 20,000 ரூபா கம்பல்சரி.
மருந்து ஒரு 20,000, கூலி ஒரு 20,000, அப்போ 40,000.
40,000.
நீங்கள் பூ வந்து ஃபிக்ஸ்டு ரேட்டுக்கு கொடுக்குறீங்களா, மார்க்கெட்டுக்கு கொடுக்குறீங்களா?
நான் அப்போலேருந்து ஃபிக்ஸடு தான் போட்டுக்கிறேன்.
ஃபிக்ஸ்டில் கொடுக்குறீங்க. இப்போ உங்களுக்கு ஃபிக்ஸ்டு கொடுக்குறது வந்து நல்லா இருக்கா, இல்லை மார்க்கெட் போகிறது நல்லா இருக்கா?
மார்க்கெட் எப்படின்னா ஜி, பூ அதிகமாக வர்ற ஈல்டு வர்ற நேரத்தில் 100 கிலோ 100 கிலோ வரும், 150 கிலோ கூட வரும். ஒரு ஏக்கரை வந்துச்சுன்னா 150 கிலோ வரைக்கும் அறுத்துக்கிறேன்.
ம் ம் ம்
நானே இதில் 175 கிலோ அறுத்துக்கிறேன்.
ம்.
ஒரே பிட்டில் ஒரு 80 சென்ட்டு ஒரு ஏக்கரை வரும், அவ்வளோதான்.
ஆ.
ஆனால் பூ அதிகமாக வர்ற நேரத்தில் மார்க்கெட்டில் வந்து ரேட் டவுன் ஆகிடும்.
ம்.
அதனால் நாங்கள் ஃபிக்ஸைடு போட்டோம், அந்த ஆவரேஜாக வந்துட்டுருக்கோம்.
அப்போ வந்து ஒரு 100 கிலோ கணிசமாக ஒரு நாளைக்கு இருக்குதுன்னா மாதம் வந்து ஒரு 3 டன் இருக்குதுன்னு சும்மா வச்சுப்போம் ஒரு தோராயத்துக்கு.
ம்.
அப்போ ஒரு 1.5 லட்ச ரூபா வந்து நமக்கு வந்து ஒரு 1.5 லட்ச ரூபா பில் ஆகுது. அப்போ ஒரு 50,000 ரூபா செலவு போயிட்டாலும் நம்ம 1 லட்சம் நிற்கும். அந்த 1 லட்சம் அப்படின்றது கூட வேணான்னா கூட ஒரு 50,000 ரூபா செலவு பண்ணுறோன்னா ஒரு 50,000 இதில் எடுக்க முடியுமா?
இல்லை, எடுக்க முடியுது. நாங்கள் எவ்வளோ இப்போ பன்னீர் தோட்டத்தை இல்லை எந்த ரோஸ் தோட்டத்தை பொறுத்தவரும் தெரிஞ்சுக்கிட்டாலும் நாங்கள் எவ்வளோ 10,000 ரூபா செலவு பண்ணால் 20,000 ரூபா சம்பாதிக்கலாம் ஒரு மாதத்துக்கு.
ம் ம்
10,000 ரூபாய் செலவு போய் 10,000 மீதி ஆகும்.
ம்
அதே மாதிரி தான் 50,000 ரூபாய் நாங்கள் செலவு பண்ணால் 1 லட்சம் வரைக்கும் பில் எடுக்கலாம்.
ம் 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 ம்
30 நாளுக்கு 50,000 ரூபாய் ஒரு விவசாயி ஒரு 2 பேர் இருந்தால் கூட கூலி ஆளுகளை வச்சு பண்ணால் ரோஸை பொறுத்தவரை ஒரு 50,000 ரூபாய் செலவு பண்ணால் 1 லட்ச ரூபாய் பில் எடுக்கலாம்.
ம் ம். அப்போ இதில் நீங்கள் 50,000 ரூபாய் இப்போ நீங்கள் இதில் செலவு பண்ணுறீங்களா மாதம்? 50,000.
பண்ணும், முதலீடு போடுவோம்,
அப்புறம் உங்களுக்கு லாபம் வந்து ஒரு 50 ரூபா உங்களுக்கு தாராளமாக கிடைக்குது.
தாராளமாக கிடைக்கும்,
அப்போ இந்த இப்போ புதுசாக வந்து இப்போ எனக்கு விவசாயமே தெரியலைங்க, நான் இப்போ இந்த வீடியோவை பார்த்துட்ருக்கேன். இப்போ பன்னீர் ரோஸ் அப்படின்றது நீங்கள் சொல்கிறத பொறுத்து இப்போ நான் இதை செய்கிறேன்னு வச்சுக்கோங்களேன், இதில் வந்து நான் தாராளமாக நம்பி பண்ணலாமா அப்படின்னா நீங்கள் என்ன சொல்லுவீங்க?
தைரியமாக பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம்.
தைரியமாக பண்ணலாம், தைரியமாக பண்ணலாம்.
பன்னீர் தோட்டத்தை பொறுத்தவரை ஏழைகளும் சரி, ஒரு விவசாயம் பண்ணணும்னு ஆசைப்படுறவங்கள யாராக இருந்தாலும் சரி, பன்னீர் தோட்டத்தை பொறுத்தவரை தைரியமாக வந்து ஃபஸ்ட்டு வந்து நல்லா உழுது போட்டுடணும்.
ம் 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 ம்
பன்னீர் தோட்டத்தை நல்லா காய வச்சு உழுது போட்டு கோரை இல்லாமல் அழிச்சிடணும் ஃபஸ்ட்டு.
ம்
கோரை அதை களை அதிகமாக இருந்துச்சுன்னா நாங்கள் களை மருந்து அடித்தா அந்தளவு டெவலப் ஆகாத செடி அடி வாங்கிடும்.
ம் ம்
அதனால் ஃபஸ்ட்டு மாட்டு கலப்பையில் கடுகு அடித்து விட்டு, அதுக்கப்புறம் ஆட்டெருவோ மாட்டெருவோ ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 4 லோடு அது உள்ளே கொட்டி, அப்புறம் குதிலியில் கிளறிட்டு, அப்புறம் பைப் இழுத்துட்டு 1.5 அடிக்கு அளவெடுத்து ஒரு செடி வச்சுட்டு, இந்த பக்கம் 9 அடி, இப்படி அட்டை 9 அடி, இப்படி அகலம் ஒரு 1.5 அடிக்கு வச்சு விட்டு ஒரு ஒரு 60 நாளுக்கு சும்மா அப்படி ஒரு டிஏபி ஒரு 10 கிராம் 20 கிராம் இருந்தாலும் போட்டு தண்ணி விட்டு பாசனை பண்ணிட்டு இருந்தாலும் போதும்.
ம் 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 ம்
வாரத்துக்கு ஒரு மருந்து, அவ்வளோதான்.
ஆ வாரம் ஒரு மருந்து. இப்போ பொதுவாகவே பன்னீர் வந்து அந்த அளவுக்கு மருந்து கேட்கறதுன்னு சொல்கிறாங்க.
ஆமாம்,
அப்படி இருந்தாலும் நம்ம நல்லா மெயின்டைன் பண்ணுறன்ற மாதிரி வாரம் ஒரு முறை மருந்து அடிக்கிறதுனால நமக்கு இதில் நிறைய சேர்த்து லாபம் எடுக்க முடியும். அதாவது பராமரிப்பு தகுந்த மாதிரி நமக்கு இது வந்து லாபம் கொடுக்குது, எந்த லாஸும் கொடுக்கறது கிடையாது.
உண்மையில். ஆமாம், சான்ஸே கிடையாது.
பன்னீரை பொறுத்தவரையும் ஒரு விவசாயம் தெரியாத ஆள் கூட வச்சா கூட வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம்.
வளர்க்கலாம், தாராளமாக வளர்க்கலாம்.
இப்போ நீங்கள் உரம் அப்படின்றத வந்து எந்த மாதிரி கொடுக்குறீங்க? 3 மாதத்துக்கு ஒரு டைம் கொடுக்குறீங்களா, இல்லை வாரம் வாரம் சொட்டு நீர் தரீங்களா, எந்த மாதிரி கொடுக்குறீங்க உரம்னா?
இல்லை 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 ஜி, நாங்கள் வந்து உரம்ன்ற பொறுத்தவரை பன்னீரோ சரி மிராபலோ எந்த ரோஸ் தோட்டமாக இருந்தாலும் 3 மாதத்துக்கு ஒரு முறை ஒரு ஏக்கராவுக்கு ஒரு 4 மூட்டை.
ம் ம் 4 மூட்டை டிஏபி 1, காம்ப்ளெக்ஸ் 1, ஆ இதை கலந்து ரெண்டா பக்கம் வந்து போட்டுறீங்க.
ம். டிஏபி 2, பொட்டாஸ் 1, காம்ப்ளெக்ஸ் 1, ரெண்டு பக்கமும் குதிலையில் கிளறிட்டு 3 மாதத்துக்கு ஒரு முறை 4 மூட்டை போடுவோம் ஒரு ஏக்கராவுக்கு.
சரி. ஆ
சொட்டு தண்ணியில் பாசத்தில் ட்ரிப்பு வரும் ஒரு 5-5 கிலோ ஒரு 15 நாளைக்கும் ஒரு மாதத்துக்கு ஒரு முறை.
ஆ 5 5 கிலோ. ஆ அதான் சைஸ் வர.
இப்போ சிகிருக்கு வர மாதிரி டெவலப்மெண்ட்டுக்குன்னா டெவலப்மெண்ட்டு எம்ஏபி எம்கேபி அந்த மாதிரி கொடுப்போம்.
சரி சரி.
பூ சைஸுக்குன்னா எஸ்ஓபி அமோனியம் சல்பேட் அந்த மாதிரி கொடுக்குறோம்.
ம் ம் பூ சைஸுக்கு ஷைனிங்க்கு அர்ஜென்ட்டாக நமக்கு தேவைப்படுது, இது வந்துகிட்டே இருக்குன்ற மாதிரி தான்
எந்த மாதிரி கெமிக்கல் தேவைப்படுதோ அந்த மாதிரி கொடுப்போம் மெட்டீரியல்.
கொடுத்துட்ருப்பீங்க. இப்போ நீங்கள் இந்த பனிக்காலத்தில் வந்து உங்களுக்கு அதிகமாக இந்த முகுரோகம், பூதி ரோகம், இந்த டவுனி அப்படின்னு வரும். இதுக்கெல்லாம் எந்த மாதிரி நீங்கள் மருந்து அடிக்கிறீங்க? பூதிக்குன்னா எந்த மாதிரி மருந்து அடிப்பீங்க?
பூதிக்குன்னா இந்த பவுட்ரி இந்த சாமல் நோய்க்கு வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சமான மருந்துன்னா 2 காம்பினேஷன் நல்லா பிடிச்சிருக்கு.
ம் ஆ ம்
ஒன்று ஃபஸ்ட்டு காம்பினேஷன் மருந்து எபிக்கு லூனா இன்டெக்ஸு மொதல் காம்பினேஷனு.
ம் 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 சரி.
ரெண்டாவது காம்பினேஷனு எர்கானு நேட்டிவா கவாச்சு.
ஆ ம் ஆ கவாச்சி.
இந்த 2 காம்பினேஷன் பவுட்ரிக்கு நல்லா கேட்கும்.
ஒரே டைம் அடித்தாலும் அதிகமாக இருந்தால் உடனே கண்ட்ரோல் வரும்.
ஒரே டைமில் கண்ட்ரோல் ஆகிடும், கண்ட்ரோல் பண்ணிடும்.
அதில் ஏதாவது எஃபெக்ட் இருக்கா செடிக்கு? ஏதாவது
கொஞ்சம் சிங்க் ஆகிற மாதிரி இந்த சுழிங்கெல்லாம் அப்படியே இழுக்கிற மாதிரி உக்காந்துக்கும்.
அதிகமான டோஸ் கொடுத்ததுனால உட்கார மாதிரி இருக்கும்.
டோஸ் அதிகமாக கொடுக்கறதுனால இந்த பவுட்ரி வந்து அவ்வளோ சீக்கிரமாக போகாது.
ஆ சரி சரி.
ஒரு ரவுண்ட் அடித்தாலே போகாது.
ம்
அதுக்கு என்ன பண்ணணும்னா கொஞ்சம் டோசேஜ் அதிகமாக கொடுத்தா தான் இது வேலை செய்யும்.
ம்
அந்த டோசேஜ் அதிகமாக கொடுக்கும்போது என்ன பண்ணும், செடி சீக்கிரம்லாம் கொஞ்சம் இழுக்கிற மாதிரி உக்காரும்.
ம்
அதில் கொஞ்சம் நெக்ஸ்ட்டு ஒரு 4 நாள் 5 நாள் விட்டு சும்மா அப்படி ட்ரிப்ஸுக்கோ ஒரு டானிக்கோ ஏதோ ஒரு போட்டு அடிச்சா மறுபடியும் சீக்கிரம் ஃப்ரெஷ்ஷாக வந்துடும்.
ம் சீக்கிரம் பெருசாக வந்துடும். இப்போ நம்ம அடுத்து வந்து பார்த்திங்கன்னா இந்த சிங்க் ஆனதுக்கப்புறம் இந்த டானிக்கு உரம்லாம் கொடுத்து திரும்ப எடுத்துகிட்டு வந்துடுறோம். வேறு என்னென்னா இந்த களை மருந்து வந்து நீங்கள் வந்து சென்டரில் பயன்படுத்துறது உண்டா? சென்டரில்
இல்லை ஜி, நாங்கள் களை மருந்து எப்போன்னா ஒரு வருஷத்துக்கு ஒரு முறை கட் பண்ணுற ஸ்டேஜில் அதிகமான செடி வளர்ந்ததுக்கப்புறம் அப்போ வந்து என்ன பண்ணுவோம்னா இந்த வீதியில் மொத்தமாக செடி ஓரம் வரைக்கும் அடிச்சு விட்ருவோம்.
ஆ என்ன களை மருந்து போடுவீங்க? இது இருக்குது பாருங்கள், செம்பரா இருக்குது.
சாம்பிரான் சம்பிரான் அதிகமாக ஏன்னா நிலத்துல மொத்தமாக நினைக்க வச்சிருவேன்.
ஆ ம்
அந்த பைப்புங்களை போட்டு நைட் ஃபுல்லாக போட்டு நினைக்க வச்சுட்டு சம்பிரானும் சீப்பு வரும் ரெண்டு கலந்து ரெண்டு அடிச்சு விட்டுருவோம்.
ம் ம் அப்போ நீங்கள் ஒரு ஏக்கருக்கு எத்தனை லிட்டர் அடிப்பீங்க?
இதுக்கு வந்து ஒரு ஏக்கராவுக்குன்னா ஒரு 4 லிட்டர் அடிச்சிருக்கேன்.
ஆ 4 லிட்ரு ஸ்வீப்பர் 4 லிட்ரு.
4 லிட்ரு.
செம்பரா வந்து எத்தனை கிராம் போடுவீங்க?
சம்பரம் வந்து 30 இன்ட்டு 35 35 70 கிராம் போட்டிருக்கோம்.
70 கிராம் வந்து ஒரு 4 லிட்டர் தண்ணியில் கலந்து செடி வந்து வெட்டுறதுக்கு முன்னாடி
கலந்து அடிச்சிருக்கோம். வெட்டுறதுக்கு ஒரு 15 நாள் முன்னாடி அடிச்சு விட்டுறணும்.
அடிச்சு விட்டா என்ன ஆகும்னா அந்த கோரம் வந்து க்ளீனாக காஞ்சிடுது.
மொத்தமாக எந்த செடிக்கு எந்த எஃபெக்ட்டும் வராது, மொத்தமாக காஞ்சிடும், எல்லாமே காஞ்சிடும்.
சரி, எல்லாமே காஞ்சிடுது. அதுக்கப்புறம் நம்ம செடியை கட் பண்ணால் அந்த சிகுறு வரதும் கரெக்டாக வந்துடும்.
செடி சிகுறு கட் பண்ணிட்டாலே எப்படின்னா புடுத்துக்கு ஆட்டோமேட்டிக்காக இந்த களை மருந்து நோய் அடிச்சுக்கிறது தாக்கியிருக்கும்.
ஆ
அதனால் அந்தளவு சிகுறு வராது அதுக்கப்புறம்.
ம்
அதனால நாங்கள் என்ன பண்ணுவோம், கட் பண்ணிட்டா புதுசாக முளைச்சி வரும்.
ம் சரி சரி.
சிகுறு நல்லா டெவலப் ஆகும்.
ம் ம்
டெவலப் வந்து கோரை வராது, களை வராது. 3 மாதம் ஆச்சு இப்போ கட் பண்ணி 3 மாதம் ஆச்சு, ஒரே ஒரு களை கூட இல்லை, க்ளீனாக இருக்குது.
ம் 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 க்ளீனாக இருக்குது எல்லாமே. அவர் சொல்கிற மாதிரி தோட்டத்தை அவ்வளோ க்ளீனாக வச்சுருக்காப்புல, அவ்வளோ சூப்பராக பண்ணியிருக்காப்புல. ரொம்ப நன்றிண்ணா, உங்கள் டைம் வந்து நமக்கு ஒதுக்கி நம்ம விவசாயிகளுக்காக நீங்கள் சொன்னதுக்கு ரொம்ப நன்றி.
சரி, ஓகே.